ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நமக்கு இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாகவும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அமைப்பாகவும் வாஸ்துல குறையில்லாமல் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் கொண்டு வர வீடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் இந்த வீட்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் ஃபால் சீலிங்லேருந்து ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்லேருந்து டிவி யூனிட்லேருந்து மாடல் கிச்சன்லேருந்து எல்லாமே செம்ம நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இதுதாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போட வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. 20க்கு 50ங்க டைமென்ஷனில் 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2.30 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 950 square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை செம மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2BHK with car பார்க்கிங்கோட plan பண்ணி கொடுத்துருக்காங்க. CAR PARKING வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 15க்கு சைஸில் நமக்கு CAR PARKING கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டில் நல்லா போட்டு கொடுத்து நல்லா எலிவேஷன் டிசைன் நச்சுன்னு கொடுத்து ஃபால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்கிங் வால் டைல்ஸ் சூப்பராக கொடுத்து பார்க்கிங் டைல்ஸ் நமக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டியும் போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. EB connection இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் டோர் வச்சு கொடுத்து நமக்கு வாஸ்து பிரகாரம் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. மெயின் டோர் டீ குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் 16க்கு 17 சைஸில் நமக்கு லிவிங் ஹால், பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் பட்டை கிளப்பிட்டாங்க போங்க. நம்ம ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் பெரிய விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒன் சைட் வால் பெயிண்டிங்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா கலக்கி தள்ளியிருக்காங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டிசைனாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பாட்லைட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அக்னி மூலையில் நமக்கு மாடல் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க 8க்கு 8ங்கிற சைஸில். இந்த வீட்டை குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கு. இந்த வீட்டோட சிறப்பம்சங்க டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸு அதே மாதிரி வால் டைல்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோறு போட்டுருக்காங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துல குறை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜை கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு இருக்கும், மிரர் வச்ச வார்ட்ரோப் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட்ஜெட்டில் பார்க்குற சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. கோயில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குங்க. சரவணம்பட்டியிலேருந்து 5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8 சைஸில் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 2BHK plus car பார்க்கிங்கோட மொத்த விலை நமக்கு 51 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. கோவில்பாளையம் கேஎம்சி ஹாஸ்பிட்டலேருந்து ஜஸ்ட் 3 பாயிண்ட் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அவுட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கடியில் இந்தியன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணாலும் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலுங்க ப்ரைம் லொக்கேஷனில் அந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றி வர காமிச்சிருக்கேன், பார்த்துக்குங்க. தரக்கோட்டை அடிச்சிருக்கிறாங்க. ஓவர் டேங்க் நமக்கு ரெண்டு வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி துவைக்கிறகள் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கட்டி நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலுங்க பட்ஜெட்டில் வீடு தொலாவிட்டு இருக்கிறவங்க இது செம ஆப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டலேருந்து ஜஸ்ட் 3.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்ருங்க. லோ பட்ஜெட் வீடு நம்மகிட்ட நிறைய இருக்குங்க.